காலையில் கபகபன்னு பசிக்கும் போது சுட சுட பஞ்சு மாதிரி இட்லியோட தேங்காய் சட்னி சேர்த்து சாப்பிட பிடிக்குமா, அல்லது காரசாரமாக கொஞ்சம் சுருக்குன்னு இட்லி பொடியோட சாப்பிட பிடிக்குமான்னு சொல்லுங்க. எனக்கு இது ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் idli batter recipe கேட்டிருந்தாங்க. அதான் இன்னைக்கு பண்ணலான்னு இருக்கேன். நீங்களும் பஞ்சு மாதிரி இட்லி வீட்லேயே ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு ஒரு சில டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். அது என்னெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இதோட டீட்டெயில்டு வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்கையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிற அரிசி உளுந்தோட அளவு சரியாக இருக்கணும். நான் வந்து இன்னைக்கு இட்லி அரிசி எட்டரை கப் எடுத்திருக்கேன். நல்லா நிரம்பி நிற்கிற மாதிரி அளவு எடுத்திருக்கேன். இதுக்கு உளுந்து வந்து ஒன்னே முக்கால் கப் எடுத்திருக்கேன். இந்த உளுந்து வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுனால நிறைய மாவுக்கானது. அதனால ஒன்னே முக்கால் கப் எடுத்தாலே போதும். ஒருவேளை நம்ம எடுக்கிற உளுந்தோட குவாலிட்டி கொஞ்சம் சுமாராக இருந்தால் ரெண்டு கப்பு கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அரிசி உளுந்து ரெண்டுத்தையும் தனித்தனியாக நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா ஊற வச்சிருவேன். நல்லா நாலஞ்சு மணி நேரம் அரிசி உளுந்து ஊறினதுக்கப்புறமா கடைசி ஒரு மணி நேரம் உளுந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அரைக்க போட்டுருவேன். உளுந்து அரைக்கும் போது ஊற வச்ச தண்ணி தான் நம்ம சேர்க்கணும். தேவைப்பட்டால் மட்டும் எக்ஸ்ட்ராவாக நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். இட்லியோட சாஃப்டே உளுந்தை அரைக்கிறதுல தான் இருக்குது. ஒவ்வொரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை நல்லா பொங்கி வர வரைக்கும் அரைச்சி எடுத்துப்பேன். உளுந்து நல்லா அரைஞ்சிருச்சான்னு செக் பண்ண தண்ணியில் போட்டால் நல்லா பஞ்சு மாதிரி மேலேயே மிதக்கும். அடுத்து அரிசியை அரிசி ஊற வச்ச தண்ணியிலே அரைச்சி எடுத்துப்பேன். அரிசியை அரைக்கும் போதே மாவுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அரைச்செடுத்தா இட்லிக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். அரிசி அரைஞ்சதுக்கப்புறம் உளுந்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஓவர் நைட் ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டிங்கன்னா காலையில் சூப்பராக மாவு ரெடி ஆயிடும். இந்த மாதிரி பக்குவமாக மாவு அரைச்சி நம்ம இட்லி செய்யும்போது இட்லி செம்ம சாஃப்டாக இருக்கும்.